லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பனிரெண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
உன்னை அடிச்சே கொன்னுடுவோம். காசு கேட்ட கடை ஊழியர் போதை கும்பல் செய்த செயல், பெண்கள் கண்முன்னே தாக்குதல், திருவள்ளூரில் அதிர்ச்சி. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டைக்கு அருகே அமைந்துள்ளது தண்டலம் ஊராட்சி. இந்த பகுதியில் உள்ள பஜார் வீதியில் உணவகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கடையை கேரள மாநிலம் மலப்புரம் பகுதியைச் சேர்ந்த இஸ்மாயில் என்பவர் நடத்தி வருகிறார். இந்த கடையில் சியாபி என்பவர் உட்பட பத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஆறாம் தேதி மாலை ஆறு மணியளவில் இந்த கடைக்கு இரண்டு இளைஞர்களும் இரண்டு பெண்களும் சாப்பிடுவதற்காக வந்துள்ளனர். இதையடுத்து அவர்கள் ஏராளமான தின்பண்டங்களை சாப்பிட்டுவிட்டு அடுத்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பதற்காக காத்து கொண்டிருந்தனர். இதற்கிடையில் இந்த கடைக்கு வந்த நான்கு பேரும் ஏற்கனவே பலமுறை இங்கு சாப்பிட்டுவிட்டு கடன் சொல்லியதாக கூறப்படுகிறது. அதேபோல் இந்த முறையும் சாப்பிட்ட பொருட்களுக்கு பணம் தராமல் கடன் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்த கடை ஊழியர்கள் சாப்பிட்ட பொருட்களுக்கு பணம் தர வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறாக மாறியிருக்கிறது. இத்தகைய சூழலில் கஞ்சா போதையில் இருந்த இரண்டு இளைஞர்கள் கடை ஊழியர் சியாபியை சராமாரியாக தாக்கினர். அந்த நேரத்தில் அவர்களுடன் இருந்த இரண்டு பெண்களும் அந்த இளைஞர்களை தடுக்க முயற்சித்தனர். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத அந்த போதை இளைஞர்கள் கடை ஊழியர்களை கண்மூடித்தனமாக தாக்கிவிட்டு அங்கிருந்த பொருட்களை உடைத்து துவம்சம் செய்தனர். மேலும் அந்த இளைஞர்களுக்கு ஏற்பட்ட வெறி அடங்காமல் உணவகத்தை விட்டு வெளியே வந்த பின்னரும் சாலையில் இருந்த கற்களை எடுத்து வீசியும் வெளியில் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனங்கள் அலங்கார கண்ணாடிகளை உடைத்தும் அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்நிலையில் அந்த கடையின் உரிமையாளர் இச்சம்பவம் குறித்து பெரியபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் அந்த உணவகத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை வலைவீசி தேடி வந்தனர். அப்போது போலீஸ் விசாரணையில் குற்றவாளிகள் அதே பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்தது. இதனிடையே உணவகத்தை சூறையாடிய அதே பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது தனுஷ் என்ற இளைஞரை போலீசார் கைது செய்தனர்.
இதையடுத்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு தனுஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த தாக்குதலில் சம்பந்தப்பட்ட மூன்று பேரை போலீசார் தேடி வருகின்றனர். தற்போது கஞ்சா போதையில் இருந்த கும்பல் கடை ஊழியரை கண்மூடித்தனமாக தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.